வணக்கம், பள்ளக்காட்டிலேருந்து தர்மா பேசுகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சோமரசம்பட்டில் வந்து சாய் ஈவெண்ட் வந்து கண்காட்சி போட்டிருக்காங்க. பார்க்குறக்கே பயங்கரமாக இருக்குது. என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா 50 ரூபா. இப்போ நம்ம ரெண்டு 100 ரூபா நோட்டு வச்சுருக்கேன். 3 பேர் போனதுனால 150 ரூபா டிக்கெட். பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டே பாருங்கள், கொரில்லா, யானை, சிங்கம், புலி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாடு. பாருங்கள், அந்த அண்ணன் வந்து வேலை செஞ்சிட்ருக்காரு. இதுக்கப்புறம் நீர் யானை, மான், பாம்பு பாருங்கள் எவ்வளோ அற்புதமாக வந்து சூப்பராக வந்து காட்சியளிக்குது பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் மங்கி எவ்வளோ ஸ்டைலாக வந்து தொங்குதுன்னு அற்புதமான காட்சியெல்லாம் இங்கே வந்தால் பார்க்கலாம். என்ட்ரன்ஸ் வந்து உள்ளே போகிறதுக்கு வந்து 50 ரூபா. உள்ளே வந்து செப்பரேட்டாக வந்து ஒவ்வொரு ஈவெண்ட்டுக்கு வந்து 50 ரூபா, 60 ரூபா, 70 ரூபா, 80 ரூபாலாம் இதெல்லாம் இருக்குது. டாய்ஸ்லாம் பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து முன்னாடி என்ட்ரன்ஸில் வந்து வச்சுருக்காங்க. இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு உள்ளே போய் போகலாம். நானும் என் பையன் தான் போகிறேன். இங்கே பாருங்கள், கேமல் பாருங்கள். இது வந்து ஒரு நபருக்கு வந்து 60 ரூபா அந்த கேமலில் வந்து ரைடு போகிறதுக்கு. அதாவது 60 ரூபா வந்து 70 ரூபா. சும்மா ஒரு 20-30 மீட்ரு தான் போயிட்டு வளைச்சி வந்துடுவாங்க. காசு வந்து அதிகம்தான். நம்ம பையன் வந்து அழுதுகிட்டே இருந்தாப்புல. ஆனால் நான் நீ வேணாண்டா அப்படின்ட்டு சொன்னேன். இது மாதிரி போட்டில் வந்து ரைட் பண்ணுறா அப்படின்னு சொன்னேன். நான் ஃபஸ்ட்டு வந்து அழகாக வந்து பண்ணிகிட்ருக்காப்புல. அப்புறம் என்ன நினச்சாருன்னு தெரிலாப்புல. அழகாக வந்து அந்த பாப்பா பாருங்கள் இவ்வளோ அருமையாக வந்து ரைட் பண்ணி ஃபஸ்ட்டு வந்து பயந்தான். நான் தான் பண்ணுறா நல்லா இருக்குண்டா அப்படின்னு சொன்னேன். நான் பின்னாடி பண்ணிக்கிறேன்பா அப்படின்னு சொன்னாப்புல. சேர்றா அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு வந்து வந்து கார் ரேஸ் ஓட்டுறா அப்படின்னு சொன்னாப்புல. ஆனால் இந்த வயசில் வந்து கார் ரேஸ் வந்து ஓட்டுறான். அருமையாக இருக்குது. அவன் ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டே இருந்தான். இறக்கி விட்டா வேணான்ட்டாப்புல. அதனால் ரொம்ப நேரம் சுற்றுறா, 70 ரூபா கொடுத்துருக்கான், ரொம்ப நேரமாக சுற்றுறான்னு சொன்னேன். அவனும் அவன் இஷ்டத்துக்கு வந்து சுற்றினாப்புல. பாருங்க எவ்வளோ ஜாலியாக வந்து உட்காந்துருக்கான் பாருங்க. பேர் வந்து வருண் ரித்திக். இப்படி தான் பிள்ளைங்க வந்து இது மாதிரி ஈவெண்ட்லாம் போய் காசு போனாலும் பரவாயில்லன்னு நம்ம வந்து இது மாதிரி ஈவெண்ட்டுக்கெலாம் கூப்பிட்டு போகணும். அப்போ தான் வந்து அந்த பிள்ளைங்களுக்கு வந்து நல்லா இருக்கும். நிறையா பேர்த்த வந்து அந்த இது ஏரியாவில் வந்து மீட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். இது ஞாயிற்றுக்கிழமனால ஃபுல்லாக என்ஜாய்மெண்ட்டு. அவருக்கு வந்து இன்னும் 2 நாள் வந்து ஸ்கூல் வந்து லீவ் விட்ருவாங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து கார் ரேஸு சுற்றிட்டு இருக்காரு பாருங்கள். இந்த வயசுலேயே கார் ஓட்டணுன்னாப்புல. ஏய் லைசன்ஸ்லாம் தரமாட்டாங்களா, ஒரிஜினல் கார்லாம் உன்னால் ஓட்ட முடியாது, இப்போக்கி வந்து இந்த பொம்மை காரை ஓட்டுன்னு சொல்லிட்டு 70 ரூபா டிக்கெட் எடுத்து கொடுத்துட்டேன். எவ்வளோ அருமையாக வந்து ஓட்டிகிட்டு இருக்கான் பாருங்க. எங்களுக்கே ஒரு சந்தோஷம். நான் பாட்டில் ஒரு மூலையில் உட்காந்துட்டேன், நீ பாட்டில் சுற்றுறா, எவ்வளோ நேரம் சுற்றுறா அப்படின்ட்டு அவனுக்கு பிடிச்ச மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி சுற்றிட்டே இருந்தாப்புல. அப்புறம் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நானும் எங்கள் வீட்டுக்காரம்மாவும் பாப்கார்ன் சாப்பிட்டுட்டு அவன் சுற்றுறதை வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருந்தேன். அவன் இப்போ வருவான் அப்போ வருவான்னு பார்த்தேன். சரி இப்போக்கே வரமாட்டான், பேசாமல் நம்ம ஒரு இடத்துல உட்காந்துடலாம் அப்படின்ட்டு உட்காந்தாச்சு ஜம்முன்னு. அவன் பாட்டில் ஜாலியாக சுற்றிட்டு இருக்கட்டும்ட்டு. திடீர்னு பார்த்தீங்கன்னா எப்பா இறங்குறேன்னு சொன்னா, டேய் இன்னும் சுற்றுறா, ரொம்ப நேரம் சுற்ற அவங்க ஒன்றும் சொல்ல மாட்டாங்க அப்படின்ட்டு. இதில் வந்து டைமிங் சுற்றுறதுக்குலாம் டைமிங் கிடையாது, நம்ம விருப்பம் தான். அதாவது ஃப்ரீயாக இருந்ததுனால நான் பாட்டில் சுற்ற விட்டேன். அந்த அண்ணன் வந்து எதுவும் கண்டுக்கல. அப்புறம் திடீர்னு அந்த அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் வந்து ராட்டினம் சுற்றுற சைடு வந்து மோட்ரு போடுறதுக்கு போயிட்டாரு. இங்கே வந்து சுற்றுறதுக்காக அந்த பக்கம் போனனால இவன் பாட்டில் ரொம்ப நேரமாக ஜாலியாக சுற்றிட்டே இருந்தான். நீ பாட்டில் சுற்றுறா மகனே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டில் அந்த பக்கம் பாப்கார்ன் உட்காந்து அவன் அழகாக சுற்றுறதை வேடிக்கை பார்த்துட்டு ரசித்து நானும் எங்கள் வீட்டுக்காரமாக உட்காந்துட்டேன். அவன் பாட்டில் பாருங்கள் எப்படி வந்து அவ்வளோ அருமையாக வந்து வளைக்கிறாப்லையாம். இது பொம்மைக்காரன்னு அவனுக்கு தெரியும். இருந்தாலும் வந்து அந்த பிள்ளைங்க விளையாட்டுத்தனமாக இருக்கிற பிள்ளைங்க வந்து இது மாதிரி ஆக்டிவிட்டியில் வந்து காமிக்கிறது வந்து நல்லது. ஏன் அப்படின்னா அப்போ தான் அந்த பிள்ளைங்க வந்து உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்குது. இது மாதிரி பொருட்கண்காட்சியோ கண்காட்சியோ ஏதாவது சர்க்கஸ் போட்டாங்கன்னா நம்ம பாட்டில் கூப்பிட்டு போய் காமிச்சிடணும். அப்போ தான் வந்து அவங்களுக்கு ஒரு என்ஜாய்மெண்ட். ஏன்னா வீட்டிலேயே வந்து அடைஞ்சு கிடப்பாங்க. ஸ்கூலுக்கு போயிட்டு வந்ததுமே வீட்டில் வந்து ஹோம்ஒர்க்கு நிறையா எழுதிட்டு இருப்பாங்க. அதனால வந்து இது மாதிரி ஈவெண்ட்ஸ் நடத்துகிறப்ப நம்ம இருக்க பிள்ளைங்கள்லாம் கூப்பிட்டு போயிடணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஏணியில் ஏறி சர்க்கஸ் விடணுன்னாப்ல. ஏய் அந்த ஏணியில் ஏற முடியாது, இங்கே வா பலூனில் ஊதி வச்சுருப்பாங்க அதில் ஏறான்னு. அதுக்கு ஒரு 70 ரூபா டிக்கெட்டு ஏற விட்டுட்டேன். பாருங்கள் எவ்வளோ பிள்ளைங்க வந்து அருமையாக சின்ன பிள்ளைங்களாம் வந்து சூப்பராக வந்து விளாண்டுட்டு இருக்கு பார்த்தீங்களா. இவன் வந்து சர்க்கஸ் விட்டுக்கிட்டே இருந்தான். பார்த்து ஏறுறா அப்படின்னா அது கீழே விழுந்தாலும் அடிபடாது, இருந்தாலும் வந்து கழுத்து வந்து சுளுக்கிக்கும். நம்ம கரெக்டாக வந்து ஏறணும். இதில் அவன் அவன் இஷ்டத்துக்கு ஏறுறான்னு சொன்னேன். யூகேஜி தான் படிக்கிறாப்புல, செம்மையாக படிப்பாப்புல பையன். இது மாதிரி கேம்லையும் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு சொல்கிறதுனால அப்பப்போக்கி நம்ம வந்து வீட்டில் வந்து லைட்டாக சிலம்பம் இது மாதிரி சொல்லிக் கொடுப்பேன். அப்புறம் வந்து ஜிகே நாலேஜ், ஜென்ரல் நாலேஜ்லாம் வந்து நம்ம சொல்லி கொடுத்துட்ருப்பேன். நம்ம தமிழ்நாட்டில் என்ன நடக்குது, இந்தியாவில் என்ன நடக்குதுன்னு இப்போக்கி அது தெரிஞ்சால் போதும்ட்டு இப்போக்கி அது மட்டும் தான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். எழுதுறதும் கொஞ்சம் நல்லா எழுதுவாப்புல. பார்த்தீங்கன்னா இவ்வளோ அருமையாக ஏறிட்டு இருக்கான் பாருங்க. ஒத்தையா தென்னை மரம் ஏறுற மாதிரி ஏறுறேன்பா அப்படின்னு அங்கேருந்து சவுண்ட் விட்டான். தென்னை மரம் ஏறுற மாதிரில ஏறுறா, ஆனால் தென்னை மரம் பாதி ஆஃப் தென்னை மரம் ஏறிடுவாப்புல. அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து விட்றது கிடையாது. ஏன்னா விழுந்துட்டான்னா ஒன்றும் முடியாது. சின்ன வயசு தானே, இப்போ தானே 5 வயசு ஆகுது இந்த பையனுக்கு. அதனால வந்து இதில் ஏந்தி விளாட்றான்ட்டு விட்டாச்சு. நம்ம இப்போ என்ன பண்ணுறது, பிள்ளைங்க பாருங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா பையன் வந்துட்டான். ஃபஸ்ட்டே வந்து இந்த கப்பல் தான் ஓட்டுன்னு சொன்னாப்புல, போட் ரைடிங்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்புறம் ஓட்டுறேன்னு சொன்னதுனால திருப்பி வந்து ஒரு 70 ரூபா டிக்கெட், இதுக்கு ஒரு 70 ரூபா டிக்கெட்டு. அவன் பாட்டில் சுற்றுறான்னு. இது வந்து கரெக்டாக அவனுக்கு சுத்த தெரில. நம்ம எவ்வளவோ மூச்சை போட்டு சொல்லி கொடுத்தேன், இருந்தாலும் நமக்கு அவனுக்கு வந்து சுத்த தெரியல. ஒன்று வந்து லெஃப்டில் சுற்றினானா இன்னொன்று ஹேண்ட் வந்து ரைட்டில் சுற்றினா, எந்த சைடு சுற்றினாலும் சேமாக சுற்றினா தான் ரிவர்ஸோ முன்னாடியே போகும். அவனுக்கு வந்து கரெக்டாக சுத்த தெரில. ஒரு 10 செகண்டுக்கு அவனுக்கு லேட் ஆயிடுச்சு அது சுற்றுறதுக்கு. நிமிஷம் பார்த்தீங்கன்னா சரி சுற்றுறான்னு நானும் விட்டுட்டேன். ஜாலியாக சுற்றிட்டு இருந்தான். அவன் என்ன சொன்னான்னா, எப்பா கப்பலில் போகிற ஃபீலிங் எனக்கு இருக்குப்பா அப்படின்னு சொன்னான். ஒரு நாளைக்கு கப்பலில் நீ போவடா அப்படின்னு சொன்னேன். அதுக்கு என்னப்பா பண்ண, அதுக்கெல்லாம் நீ நல்லா படித்தாதான்டா கப்பலில் ஒர்க் பண்ண முடியும், அதுக்கு தகுந்த மாதிரி கிளாஸ்லாம் போகணும் அப்படின்னு சொன்னேன். சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு சுற்றினா பாருங்க எப்படி சுத்த தெரில அவனுக்கு. என் மூஞ்சி அடிக்கடி பார்ப்பான், எப்படிப்பா சுத்தன்னு பாரு, சிரிக்கிறான் பாருங்க. அதனால நான் சொல்லி கொடுத்துட்டே இருந்தேன். அப்புறம் அந்த அண்ணன் பார்த்தீங்கன்னா வட இந்தியன்ஸ், அவருக்கு வந்து தமிழ் தெரியாது. இருந்தாலும் நமக்கு தெரிஞ்ச இங்கிலீஷில் கொஞ்சம் சொல்லி அவனுக்கு கொஞ்சம் சொல்லி கொடுங்கண்ணா. அவர் முன்னாடியே கொஞ்சம் சொல்லி கொடுத்துட்டாப்ல. இவர் வந்து டைமிங் பார்ப்பாப்ல. டைமிங் ஓரளவு ஆச்சுன்னு. ஆனால் இருந்தாலும் வந்து ரொம்ப நேரம் எப்படி இருந்தாலும் ஒரு 2 நிமிஷமாச்சு சுற்றினாப்ல. அவரும் கண்டுக்கல. நாங்கள் வந்து ஒரு ஓரத்தில் உக்காந்துட்டோம். நிறையா பிள்ளைங்க சுற்றுனால ஜாலியாக, அதாவது இங்கே விளாண்டதுலேயே இந்த விளாட்டு மட்டும்தான் வந்து என்ஜாய் பண்ணி விளாண்டாப்ல. சரி, தண்ணி அவனுக்கு தண்ணினா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நான் வீட்டில் வந்து டாய்ஸ் வந்து நிறையா இருக்குது. தண்ணியை ஊற்றி அதில் வந்து சமையல் பண்ணி நிறையா விளாடுவான். அப்புறம் கப்பல் விடுவான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிராக்டரு, ஜேசிபி எல்லாமே வீட்டில் வந்து பொம்மை வச்சு அந்த தண்ணியை ஊற்றி தான் விளாடுவாப்புல. இவர் ஃப்ரெண்டு ஒரு 3 பேர் இருக்காங்க. ஜாலியாக ஸ்கூலில் விட்டு வந்து ஒரு கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் இது விளாட்டு தான் பாருங்கள் எப்படி விளாட. ஏய் சளி பிடிச்சிருக்குடா, தண்ணி கிண்ணில கையை வச்சிடாதுன்னு சொன்னேன்னா அவன் அதெல்லாம் வைக்கல. சுத்த தெரில பாருங்க, கரெக்டாக அவனுக்கு சுத்த தெரில. என்ன பண்ணுற? அடுத்தது பார்த்தீங்கன்னா சுற்றிட்டான். சரி போதும், அந்த அண்ணன் வந்து இறக்கி விட்டுட்டாரு, நீ போதுன்ட்டு. இதுக்கப்புறம் பாருங்க ராட்டினம் பாருங்க எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்க. இது குறைஞ்சது வந்து ஒரு சீட்டில் வந்து ஒரு 3 பேர் உட்காரலாம். அடுத்தது பாருங்க எவ்வளோ அருமையாக இருக்குது. இதெல்லாம் வந்து ஒரு 5:30 மணி இருக்கு பார்த்தீங்கன்னா. இரவு 7 மணி 8 மணிக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா இருக்குது இந்த வியூ பாயிண்ட்டு. இது வந்து நம்ம வந்து ஒரு 5:15 ஒரு 5 மணி போல் இது எடுத்ததுனால நமக்கு வந்து வியூ பாயிண்ட் வந்து இப்படி தான் தெரியுது. என்ன பண்ணுறது அப்படின்ட்டு பையனை கூப்பிட்டு வந்து ஸ்நாக்ஸு, என்ன ஸ்நாக்ஸ்னால் பாப்கார்ன். சாதாரண ஒரு பாப்கார்ன் வந்து வாங்கினாவே இங்கே வந்து காசு கூட. இவனுக்கு என்ன பண்ணுறதுன்ட்டு திடீர்னு முத்துச்சோளக்கருத்து கேட்டாப்ல. கார்ன், ஸ்வீட் கார்னா என்னென்னமோ கேட்குறாங்க. நம்ம என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஸ்வீட் கார்ன் வந்து ஒரு கார்ன் வாங்கினாவே 25 ரூபா தான் வெளியில். அதில் வந்து ஒரு ரோல் கூட கிடையாது, 60 ரூபான்ட்டாங்க. அப்புறம் அதில் வந்து மசாலா, நெய் எல்லாம் ஊற்றி உப்பெல்லாம் போட்டு அழகாக கொடுத்தாப்புல. இவர் வந்து ஜேசிபி பிரியர் பாருங்க. ஜேசிபியை பார்க்க வேண்டிய எவ்வளோ வந்து கலர் கலராக கார். இது வந்து கீழே போட்டால் உடையாதான். அதனால இது வந்து ஒரு பீஸ் வந்து 150 ரூபா. அதனால இது வாங்கி கொடுத்துட்டா. அடுத்தது பாருங்க, இந்த குழந்தைகளுக்கு கவர் பண்ணுற மாதிரி அவர் கலர் கலராக டாய்ஸ் இருக்குன்னு. ஆனால் அவர் வந்து வருண் வந்து பார்த்தீங்கன்னா ஜேசிபி மட்டும்தான் வாங்கினாப்புல. மீதியெல்லாம் எதுவுமே கேட்கல. ஏன்னா எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று கேட்டிருந்தாங்கன்னா அவ்வளோதான், நம்ம டரியல் ஆயிருப்பேன். அவன் வந்து ஜேசிபி பிரியர்னால ஒன்லி ஜேசிபி மட்டும்தான் வாங்கினான். சேர்றான்னு அதில் மட்டும் ஒரு அழகான அவனுக்கு பிடிச்ச கலரில் எடுத்துக்கிறான்னு சொல்லி அது வாங்கிட்டான். அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா பாம்பு எல்லாமே பிளாஸ்டிக் அந்த தான். அண்ணன் பாருங்க, நம்ம சொன்னதுமே சுற்றி காமிக்க, என்ன கேமரா வீடியோ எடுக்கிறேன் எனக்கு சுற்றி காமிக்க ஜாலியாக வந்து என்ஜாய். இந்த அண்ணன் வந்து மதுரை பார்த்தீங்கன்னா, இந்த அண்ணன் பேர் கேட்டதுக்கு கும்பல் வந்ததுனால டக்குன்னு சொல்லல அவர். இது மாதிரி செஞ்சு காமிங்க அப்படின்னு சொன்னேன். அது மாதிரி செஞ்சு காமிச்சாப்புல. இது வந்து நம்ம வாயில் வச்சு ஊதுற பிபி காரு பாருங்க, செமையாக இருக்குது. இது வந்து எல்லாமே இது உடையாது, இந்த டாய்ஸ் வந்து உடையாது கீழே போட்டால். அருமையாக இருக்கும். அவன் என் பையன் வந்து ஒன்றே ஒன்று கேட்டதுனால நம்ம தப்பிச்சுட்டான். எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று கேட்டிருந்தோம்னா அவ்வளோதான் முடிச்சிருப்பான். இருந்தாலும் கேட்டால் வாங்கி தான் கொடுக்க போகிறேன். இது வந்து விசுவல் வந்து, அதாவது வந்து நம்ம முகத்தில் அந்த வந்து இது மாதிரி கொடுத்துருவாங்க. இது நமக்கு முன்னாடி கண்ணிலே வந்து நிறையா வீடியோஸ் ஓடும். அதை பார்த்து பயந்துருவாப்புல. அதாவது வந்து நம்ம தனியாக ஃபீலிங் போகிற மாதிரி இருக்கு. அதுனா பாருங்க, அவர் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து ஒரு பயம், ஒரு சந்தோஷம் எல்லாமே இருக்குது.
நம்ம மாட்டிட்டோம்னா இது இருக்கிறதுலே இது வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும். என்ன ஸ்பேஸில் நம்ம போகிறது, இது மாதிரி வந்து நம்ம கண்ணுலேயே தெரியுது. பக்கத்துலேயே வந்து அனகோண்டா, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜுராசிக் பார்க்கு, இது மாதிரி நம்ம கண்ணுக்கு முன்னாடி, அதாவது பவர் ரேஞ்சர்ஸ், இது மாதிரி எப்படி போகிறது. அதான் ட்ரெயினில் அந்த எலக்ட்ரிக் ட்ரைனிங் மாதிரி சர்ரு சர்ரு நம்ம கண்ணுக்கிட்ட வந்து இப்படி வரும். அது மாதிரி அந்த அண்ணன்ட்ட கேட்டதுக்கு சொன்னாப்புல பாருங்க, எப்படி வந்து அந்த பையன் வந்து அப்படியே நிற்கிற ஒரு பையன் பாரு, அந்த பக்கம் பாருங்க, டக்குன்னு போயிட்டு எங்கேயோ ஏதோ ஆகாய விமானத்தில் போகிற மாதிரி ஃபீலிங்கில் வந்து இருக்கிறாப்புல. அது எங்களுக்கே பார்க்கறதுக்கு ஒரு சந்தோஷமா இருக்குது. என் பையன் இது விளையாட மாட்டான், பயந்துருவான் கண்டிப்பாக, எனக்கு தெரியும். அதனால வந்து அவன் வந்து இது விளையாடலப்பா அப்படின்னு சொல்லிட்டாப்புல. ஏய் நல்லதுடா அப்படின்ட்டேன். ஏன்னா இதை பார்த்து பயந்துட்டு கொஞ்ச நேரம் கூட விளையாட மாட்டான். அதனால வேஸ்ட் ஆஃப் மணி. அதனால நம்ம வந்து இந்த கேமில் வந்து அவனை உள்ளே விடல. அதனால பசங்க அங்கே விளையாண்டுருந்தாங்க, அவங்கள மட்டும் வீடியோ எடுத்துருந்தேன். ஆனால் இது வந்து நிறையா பேர் வந்து பார்க்குறாங்க பாருங்க. அதோட கேமரா தான் இந்த இது. கண்ணில் மாட்டிட்டோம்னா நிறையா நிறையா பவர்ஸ் அந்த இதில் பார்க்கலாம். அதனால ஜாலியாக இருக்குது, என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். அந்த பையன் ஒரு பையனுக்கு டைமிங் அது வந்து அந்த கண்ணில் மாட்டுமே அது குறிப்பிட்ட டைமிங் செட் பண்ணியிருப்பாங்க. 1 நிமிஷமோ 2 நிமிஷமோ அந்த டைமிங்குள்ளே தான் பார்க்கணும். பாரு இந்த பையன் பாருங்க, பயத்தில் நடுங்குறானே இல்லை சந்தோஷத்தில் செய்கிறானே. திடீர்னு பார்த்தா உட்காருவான், திடீர்னு பார்த்தா குடு. அது வந்து பார்த்து கவனமாக பார்க்க, திடீர்னு ஓடுற மாதிரி இருக்கு. நம்ம ரன்னிங் ஓடுற மாதிரி இருக்குது, திடீர்னு ஓடுற மாதிரி இருக்குது. அதனால தான் அந்த சுற்றிலும் பார்த்தீங்கன்னா சேஃப்டிக்கு கொஞ்சம் வச்சுருக்காங்க. இது தாங்க பார்க்குறதுக்கே ரம்மியமாக இருக்குது. இது பார்க்க எடுக்கிற வீடியோ எப்போ பார்த்தீங்கன்னா மணி வந்து 7 மணி ஆயிடுச்சு. நாங்கள் 5 மணிக்கு வந்தால் 7 மணி வரைக்கும் உள்ளே தான் சுற்றிட்டே இருந்தேன். இதெல்லாம் வந்து அவன் விளாட்ல, ஏன்னா பயந்துருவாப்புல. இது கூட ஒரு ஆள் போகணும், நமக்கு இது போகிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. அதனால் நம்ம வந்து மற்றவங்க விளாட்றது வந்து வீடியோ மட்டும்தான் எடுத்தேன். இதில் கலர் கலராக லைட்டு கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா? இப்போ க்ரீனு, ரெட்டு, ஆரஞ்சு, ஒயிட்டு எல்லாமே போட்டு சூப்பராக இருக்குது. இது விளாட்றதுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று இங்கே கீழே வந்துச்சுன்னா ஒன்று மேலே போகும். பார்க்குறதுக்கே வந்து நமக்கு அற்புதமான காட்சியாக இருக்குது. எல்லாரும் இங்கே வாங்க. எங்கே கரெக்டாக லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம சோமரசம்பேட்டை வயலூர் ரோடு இங்கே தான் இருக்குது. நுழைவு கட்டணம் வந்து 50 ரூபா தான். ஆனால் உள்ளே வந்து செப்பரேட்டாக வந்து மணி கேட்குறாங்க. அதனால் வந்து கவனமாக வாங்க. எல்லோரும் வந்து பார்த்து சந்தோஷமாக இருங்க.